Welcome to SS Tailoring Tamil. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் பட்டி தாங்க எப்படி பிசுறு இல்லாமல் ஸ்டிச் பண்ணுறேன்னு உங்கள்கிட்ட காட்டுறேன். பேக் பார்ட்டையும் ஃப்ரண்ட்டையும் எடுத்து ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்கிட்டேங்க. அதுக்கப்புறமா ரெண்டையும் வச்சு எந்த அளவுக்கு நமக்கு கீழே கேப் இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம பட்டியை கட் பண்ணிக்கலாங்க. நான் எப்பொழுதுமே ஃபஸ்ட்டு கட் பண்ண மாட்டேன். ஃபஸ்ட்டு ஒரு 5 இன்ச்சு ஹைட்டுக்கும் 10 இன்ச்சு அகலத்துக்கும் ஒரு 2 பீஸை எடுத்து வச்சுருவாங்க எப்பொழுதும். மெயின் பீஸும் அப்புறமா லைனிங் பீஸ் 2 எடுத்து வச்சுக்குவேன். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த கப் ஷேப்புக்கு உண்டான லூஸை நல்லா எடுத்து கொடுத்துட்டு ஷோல்டரும் கை ரவுண்டு எல்லாத்தையும் தட்டி விட்டுட்டு கரெக்டாக இப்போ பார்த்தீங்கன்னா 3 3 பீஸு ஃபஸ்ட்டு கீழே வச்சோம்னா அதுக்கு மேலே வந்து ஆப்போசிட்டில் வைக்கணுங்க. அப்போ தான் நமக்கு 2 பட்டியும் கரெக்டாக வரும். இல்லைன்னா ஒரே சைடு பட்டியாக வந்துடும். அதனால் இதை மட்டும் எப்பொழுதுமே நம்ம கவனமாக பண்ணிக்கணுங்க. ஒரு ஸ்கேல் அளவுக்கு நம்ம லைன் போட்டுக்கலாங்க. நமக்கு எந்த அளவுக்கு பட்டி தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நம்ம கரெக்டாக வரைஞ்சிக்கிட்டு மீதியை நம்ம மடித்து அப்படியே கீழே அடிச்சுக்கலாங்க. இப்போ லைட்டாக அப் அண்ட் டவுன் ஆனால் கூட நம்ம கீழே மடித்ததை வச்சு பிரிச்சுட்டு கூட நம்ம இதில் அடிச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு அந்த ஸ்கேல் அளவுக்கு அர்க்காத் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ கரெக்டாக நம்ம பேக் பார்ட்டையும் ஃப்ரண்ட்டையும் எடுத்து வச்சுக்கிட்டு நல்லா ஷோல்டர்கிட்டையும் சைடில் எல்லாத்தையும் தட்டி விட்டுக்கலாங்க. தட்டி விட்டுக்கிட்டு எந்த அளவுக்கு நம்ம வந்து இது எந்த அளவுக்கு கேப் இருக்குது அப்படிங்கிறத டேப்பால் அளக்கிறத விட அந்த இப்போ நான் அந்த துணியை பாருங்கள் அப்படியே ஆப்போசிட்டாகவே போட்டுக்கிறேன். இப்போ அதுக்கு கீழே வச்சுக்கிட்டு கரெக்டாக பேக் பீஸ் எந்த இடத்துல முடியுதோ அந்த இடத்துல நான் மார்க் பண்ண போகிறேங்க. மேலேயும் அதே மாதிரி நம்ம வரைஞ்சிக்கலாம். இது நமக்கு கரெக்டாக அந்த கேர்வ் எந்த இடத்துல வருதுன்னு தெரியாது. இப்போ பார்த்திங்கன்னா இது மேலே அப்படியே வரைஞ்சிக்கிட்டு கீழே எந்த இடத்துல மடித்து முடியுதோ அந்த இடத்துலையே நம்ம மார்க் பண்ணிக்கலாங்க. இப்போ நான் வந்து கரெக்டான அளவு தான் மார்க் பண்ணியிருக்கேன். அதனால தையலுக்காக ஒரு 1/2 இன்ச்சு நான் மார்க் பண்ணி அது மேலே கட் பண்ணி எடுத்துக்க போகிறேங்க. இப்போ நம்ம வந்து புதுசாக பிகினராக இருக்கும்போது நம்ம கண்டிப்பாக அப் அண்ட் டவுன் வரும். இந்த பட்டி ஜாயின் பண்ணும்போது எப்பொழுதுமே அப் அண்ட் டவுன் வருங்க. அதனால நம்ம இந்த மாதிரி கரெக்டாக அளந்து பார்த்து கட் பண்ணிக்கிட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். என்ன கொஞ்சம் டைம் தான் வேஸ்ட் ஆகிற மாதிரி இருக்கும். அப்புறம் நம்ம பழக பழக அப்புறம் கொஞ்சம் நம்ம அது மாதிரி கற்றுக்கிட்டோம்னா கட் பண்ணி தைச்சிக்கலாங்க. இப்போ பாருங்கள், இது வந்து பிசுறு இந்த துணியில் ரொம்ப பிசுறு வர்றதுனால நான் உள்ள பிசுறு தெரியாமல் அடிக்க போகிறேங்க. மெயின் பீஸைய மெயின் பீஸ் மேலே நல்ல பக்கமாக வச்சுக்கிட்டேன். கீழே 2 லைனிங்கு நான் வச்சுக்கிட்டேங்க. இப்போ நம்ம எவ்வளோ 1/2 இன்ச் விட்டுருக்கோமா கரெக்டாக அந்த 1/2 இன்ச்சை நம்ம பிடிச்சிக்கலாங்க. இல்லைனாலும் நமக்கு கொஞ்சம் அப் அண்ட் டவுன் வரத்தான் செய்யும். அதனால் கரெக்டாக நம்ம 1/2 இன்ச் விட்டுருந்தோம்னா நம்ம 1/2 இன்ச்சை கரெக்டாக ஸ்டிச் பண்ணிக்கலாங்க.
இப்போ பார்த்திங்கன்னா ஸ்டிச் பண்ணிவிட்டு 2 தையல் போட்டுக்கிட்டு அது அந்த உள் பக்கம் இருக்கிற பிசுறில் வந்து கொஞ்சமாக நம்ம கட் பண்ணிக்கலாங்க. அங்கங்கே அர்க்காத் பண்ணிக்கிட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ மறுபடியும் நம்ம கூட பார்த்துக்கிட்டு கரெக்டாக மடித்து நம்ம அடிச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், நான் மேலே இன்னொரு தையல் அதுக்குள்ளேயே போட்டுட்டு அதுக்கப்புறமா அங்கங்கே அர்க்காத் பண்ணிவிட்டு அப்புறமா படிமான தையல் போட போகிறேங்க. பாருங்கள், இப்போ பிசுறே தெரியல. இது மாதிரி துணிக்கெலாம் நம்ம உள் பக்கமாக வச்சு அடிச்சுக்கிட்டோம்னா அந்த பிசுறு வந்து வராது. இது வந்து நூல் அப்படியே பிரிஞ்சு பிரிஞ்சு வருதுங்க இந்த துணி. அதுவே நம்ம ஃபுல் வாயில் ப்ளவுஸ்னால் இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம பிசுறு வெளியில் தெரிகிற மாதிரி கூட தைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், அது மேலேயே நான் ஒரு படிமான தையல் போட்டுக்கிறேன். போட்டுக்கிட்டு நம்ம திரும்பவும் அதில் வச்சு பார்த்துட்டு எந்த அளவுக்கு வேணும்னு நம்ம மடித்து அப்படியே அடிச்சுக்கலாங்க. இல்லை அப் அண்ட் டவுன் இருந்துச்சுன்னா கூட பிரிச்சுட்டு கூட நம்ம கீழே இருக்கிற மடிப்பை அடிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், கரெக்டாக இருக்குது. அந்த நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம துணி அதிகமாக இருந்தால் கூட கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு நம்ம மடித்து அடிச்சுக்கலாம். இப்போ அதே மாதிரியே இன்னொரு பக்கமும் நான் ஜாயின் பண்ணிக்கிறேங்க. இந்த பக்கம் நல்ல பீஸை நான் கீழே வச்சுட்டு லைனிங் பீஸை மேலே வச்சுக்கிட்டு நான் அடிக்கிறேங்க. நான் எப்பொழுதுமே ஐப்பட்டி ஊக்குப்பட்டி இருக்கிற இடத்துல இருந்து தாங்க ஜாயின் பண்ணுவேன். எனக்கு இந்த பக்கம் வந்தால் முன்ன பின்ன வந்துடும், கொஞ்சம் பட்டி பெருசாக சின்னதாக வந்துடும். அதனால் இந்த பக்கம் ஸ்டார்ட் பண்ணி நான் எப்பொழுதுமே இந்த பக்கமே முடிச்சுப்பேங்க. பார்த்திங்கன்னா அதே மாதிரி அரை இன்ச்சில் பிடிச்சி அடிச்சுக்கிட்டேன். அவ்வளோதாங்க. இப்போ இதுக்கு வந்து எனக்கு கொஞ்சம் மெயின் துணி கொஞ்சம் பத்தாமல் இருந்து கரெக்டாக நான் கட் பண்ணிக்கிட்டு மீதி எக்ஸ்ட்ராவாக இருக்கிறத நான் மடித்து அடிச்சுட்டு காட்டுறேங்க. அதே மாதிரியே இதுக்கும் நான் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிக்கிட்டு நம்ம மீதி இருக்கிற துணி ரொம்ப அதிகமாக இருந்தாலும் கட் பண்ணிவிட்டு லைட்டாக மடிச்சு அடிச்சுக்கலாம். இந்த துணி கொஞ்சம் ரொம்ப திக்காக இருந்துச்சுங்க, அதனால நான் கொஞ்சம் வெட்டிட்டு சின்னதாகவே மடித்து அடிச்சுக்கிட்டேன். மடித்து அடிச்சுட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதாங்க. இவ்வளோ தான் ஈஸியாக நம்ம பிசுறு தெரியாமல் நம்ம மடித்து அடிச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா நான் ரெண்டுக்குமே மடித்து அடிச்சுக்கிட்டேன். ரொம்ப கீழே மடிச்சடிக்கிற ரொம்ப பட்டையாக இருந்ததுனால நான் கட் பண்ணிவிட்டு சின்னதாக வச்சுக்கிட்டேங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.